உடன் இன்றைய நாள் 15/11/2025 விஸ்வவசு வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:14, கரணம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று அதிகாலை 4:55 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:51 வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் இன்று காலை 6:13 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 1:51 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். மேஷராசி நேயர்களை, வீட்டில் அமைதியான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் நிம்மதி கிடைக்கும். தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை அமையும். வியாபாரத்தில் கடமைகள் கூடும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் அதிகமாகும். நன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி நிம்மதியான நாள். பரணி பிரச்சனைகள் தீரும். கிருத்திகை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ரிஷபராசி நேயர்களே, வேலையில் புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். நிம்மதியான நிலை அமைய பெறுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆர்வம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை மாற்றங்கள் ஏற்படும். ரோஹிணி அனுபவங்கள் கிடைக்கும். மிருகசிரீஷம் நட்புகள் உண்டாகும். மிதுனராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தாயாரின் தேகநலனில் அக்கறை தேவை. வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் நிம்மதி கிடைக்கும். கடகராசி நேயர்களே, தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அலைச்சல்கள் கூடும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கூடும். அனுகூலங்கள் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். லாபமான நிலை அமைய பெறுவீர்கள். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் தேகநலன் சீராகும். பூசம் அனுகூலங்கள் ஏற்படும். ஆயில்யம் நிதானம் தேவை. சிம்மராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வருமானம் கூடும். வியாபாரத்தில் வருமானம் மேலோங்கும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். உழைப்பிற்கேற்ற கௌரவங்கள் கிடைக்கும். அனுபவங்கள் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம்.
மகம் நெருக்கம் ஏற்படும். பூரம் வளமான நாள். உத்திரம் அனுபவங்கள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, வீட்டில் ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். உத்தியோகத்தில் நிதானமாக செயல்படவும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். லாபமான நிலை அமைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் கடமைகள் கூடும். ஹஸ்தம் அலைச்சல்கள் அதிகமாகும். சித்திரை நிதானம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தடைகள் விலகும். முயற்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சுவாதி கௌரவங்கள் மேலோங்கும். விசாகம் அலைச்சல்கள் கூடும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் நிம்மதியான நிலை உருவாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் அமைய கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் நிம்மதியான நிலை உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் தன்னம்பிக்கை ஏற்படும். அனுஷம் வளமான நாள். கேட்டை கௌரவங்கள் மேலோங்கும். தனுசு ராசி நேயர்களே, எதிலும் முன்னேற்றம் உண்டாகும். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மேன்மையான நிலையும் மாற்றங்களும் ஏற்படும். வியாபாரத்தில் இடமாற்றம் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மூலம் ஆதரவுகள் கூடும். பூராடம் நினைத்தது நிறைவேறும். உத்திராட மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றமான நிலை அமைய பெறுவீர்கள். ஆலய வழிபாட்டையும் மேற்கொள்வீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் நெருக்கம் ஏற்படும். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் சிந்தனைகள் அதிகமாகும். கும்பராசி நேயர்களே, எடுக்கும் முயற்சிகளில் யோசித்து செயல்படவும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தேவையற்ற செலவுகள் வந்து நீங்கும். சொந்த பந்தங்களின் மூலம் அலைச்சல்களும் அதிகமாகும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். லாபமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் அதிகமாகும். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் யோசித்து செயல்படவும். சதயம் அலைச்சல்கள் கூடும். புரட்டாதி நிம்மதியான நாள். மீனராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் மேன்மைகள் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி ஆர்வம் உண்டாகும். புரட்டாதி மகிழ்ச்சியான நாள். ரேவதி கௌரவங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.